வந்திருக்குமே.
ஏ இதுல போய் போட்டால் தானே வரும். நீங்க தனியா போய் லைவ்னு அமுக்குறீங்க.
இல்லையே, இதில் வ வருது எனக்கு. அதில் தான் போட்டேன்.
இதுல போய் தான் லைவ் போனீங்களா?
ஆ பாரு, வருதான்னு உனக்கு.
சரி போட்டு.
ஹாய் சிஸ், நான் பேசுகிறது கேட்குதா? ஹாய் சிஸ்டர், சாய் சிஸ்டர், நான் பேசுகிறது கேட்குதா?
ஆ வருது வருது.
நான் பேசுகிறது கேட்குதா?
ஆ வருது. ஆ கேக்குது. கேக்குதுமா.
சரி, அங்கிட்டு போ. சரி, நீங்கள் குழு கொஞ்ச நேரம் பார்த்துட்ருங்க. இன்னும் கொஞ்சம் பேர் ஜாயின் ஆகட்டும். அதுக்கப்புறம் இன்றைக்கி வின்னர் யார் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள் எல்லோரும். இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை, ஸோ முருகனுக்கு வேற உகந்த நாள். நமக்கு நம்ம ஒரு சைடே வந்து முருகனுக்காக தான் வச்சுருக்கோம். இதில் வந்து சிவன், பார்வதி, அப்புறம் கார்த்திகை பெண்கள் ஆறு பேரும் ஆறு குழந்தைய வச்சுருக்காங்க. நேற்று இந்த பிள்ளையார் டான்ஸ் ஆடுற செட்டு அப்படின்னு சொல்லி வாத்தியம் வாசிக்கிறாங்க. ரெண்டு எலி வந்து இங்கிட்டு இங்கிட்டு டான்ஸ் ஆடுதுன்னு காமிச்சேன். நிறைய பேருக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னீங்க. கீழே வந்து முருகன் வள்ளி தேவயானையோடு இருக்கிறது. நீங்கள் வந்து நோட் பண்ணியிருக்கீங்களா எங்கேயாவது? வள்ளி வந்து வள்ளியோட முகம் வந்து எப்பயுமே க்ரீன் கலரில் தான் இருக்கும். நீங்கள் எந்த கோயில் போய் பார்த்தீங்கனாலும் நீங்கள் இந்த பக்கம் வள்ளியோட முகம் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் தான் இருக்கும். முருகனுக்கு வந்து பக்கம் வந்து வள்ளி இருப்பாங்க, இடது பக்கம் தேவயானை மட்டும் நல்லா பார்த்தீங்கன்னா அந்த க்ரீன் கலரில் தான் இருக்கும் உங்களுக்கு. அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா குபேரர், உங்களுக்கு லக்ஷ்மி குபேரர், குபேரர் லக்ஷ்மி, மேலே மகாலட்சுமி காசு போடுற மாதிரி. இது வந்து சங்கநிதி பதுமநிதி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு பக்கமும் ப்ளூ கலரில் இருக்காங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் சங்கநிதி பதுமநிதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ குபேரர்கிட்ட நம்ம கேட்குறது எல்லாமே கிடைக்குமா. திருப்பதி பெருமாளே வந்து குபேரர்கிட்ட தான் கடன் வாங்கினதா சொல்லுவாங்க. கீழே பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு கீழே வந்து ரெண்டு கோமாதா, கோமாதாக்கு நடுவில் ஆறு முகம். முருகன் வந்து ரொம்ப அழகாக இருப்பார். இது வந்து லாஸ்ட் இயர் என்னோடய பிரதர் வந்து கொலு வைக்கிறேன்னு அதுவும் வாங்கி கொடுத்தது. ஆறு அப்படியே முகம், ஆறு முகங்களும் கொண்டது ரொம்ப அழகாக இருக்கும். இந்த முருகன் வள்ளி தேவயானையோட மயிலில் சூப்பராக இருக்கும்.
வைஷு ஸ்டாலின் கேட்குது sis, okay thank you. Amudhiniyan, I love gods Tamil story book, hi அக்கா, hi sister. Happy life, hi sis. Golu super, thank you sister, thank you. இன்றைக்கி அம்மன் அலங்காரம் பார்க்கலாமா நம்ம? இன்றைக்கி வந்து ரெட் கலர் தீம் உங்களுக்கு. ஸோ அம்மன் வந்து ஆக்சுவலாக வாங்கினப்ப இந்த கலர் ட்ரெஸ்லேயே தான் இருந்தாங்க. ஸோ அதே ட்ரெஸ்ஸை அப்படியே அம்மனுக்கு வச்சுக்கிட்டாச்சு. ஸோ அம்மனுக்கு வந்து இன்றைக்கி ரெட் கலர் தீம், அதனால் ரெட் கலர் போட்டாச்சு. முல்லைப்பூ வச்சுருக்கேன் அம்மனுக்கு, அது மேலே மூணு ரெட் ரோஸ் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி புளியோதரை, அப்புறம் நிலக்கடலை சுண்டல். இன்றைக்கி வந்து நவராத்திரி டேட் வந்து டுவெண்ட்டி த்ரீ, நாள் வந்து செப்டம்பர் இருபத்தி மூணு, புரட்டாசி ஆறு. இன்றைக்கி கிழமை வந்து செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை இன்றைக்கி வந்து ரொம்ப விசேஷமான நாளாங்க இன்றைக்கி. அதாவது செவ்வாய்க்கிழமை மதியத்துக்கு மேலே சித்திரை நட்சத்திரம் தொடங்குதான், அது செவ்வாய்க்கு அதிபதியான நாளாக இன்றைக்கி. ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப விசேஷமான நாளாக. இன்றைக்கியோட அம்மன் வந்து என்ன அப்படின்னா பிரம்மச்சாரிணி தேவி. அதாவது இவங்க தான் பிரம்மச்சாரிணி தேவி. இவங்க வந்து சிவனை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப தவம் இருந்தாங்களாம். ஆயிரம் ஆண்டுகள் வந்து கடும் தவம் இருந்து பிரம்மன் வந்து இவங்களுக்கு வந்து வரம் கொடுத்தாங்களாம், நீ வந்து சிவனையே கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி. அதாவது துர்க்கை தேவி வந்து ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு நேற்றே நான் சொல்லியிருந்தேன், மூணு நாள் கொண்டாடுவாங்க. அதாவது ஒவ்வொரு நான் துர்க்கைக்கு ஒரு மூணு நாள், மகாலட்சுமிக்கு ஒரு மூணு நாள், சரஸ்வதிக்கு மூணு நாள், அப்போ தான் ஒன்பது நாட்கள். இந்த துர்க்கையில் வந்து ரெண்டாவது நாள் தான் இன்றைக்கி பிரம்மச்சாரிணி தேவி அப்படிங்கிறவங்க. சிவனை கல்யாணம் பண்ணிக்கிறதுனால ரொம்ப தவம் இருந்தவங்களாம் அவங்க. ஸோ அதனால தான் பிரம்மச்சாரிணி தேவி அப்படின்னு அவங்களோட பேர் இருக்குது. பிரம்மா அருள் கொடுத்தாராம் வந்து அவங்க தவத்தை மேய்ச்சி, நீ வந்து உன் மனம் போல் வாழ்க்கை, நீ வந்து முருகனை இது நீ வந்து சிவனே கல்யாணம் பண்ணிக்குவ அப்படின்னு சொல்லிலாம் சொல்லியிருந்தாங்களாம். ஸோ இன்றைக்கி உள்ள அம்மன் வந்து ரொம்ப ரொம்ப மிக தைரியசாலியாங்க. அதாவது நம்ம சவுத்தில் வந்து எப்படி கும்பிடுவோம் அப்படின்னா, என்ன பேரில் கும்பிடுவோம்னா ராஜராஜேஸ்வரி அப்படின்னு சொல்லி கும்பிடுவோமா. அதாவது தேவிக்கெலாம் அதிபதி அப்படிங்கிற மாதிரி, தேவிக்கு தே எல்லா தேவியர்களுக்கும் அதிபதியானவங்க அப்படிங்கிற மாதிரி ராஜராஜேஸ்வரியா. அதாவது ராஜராஜேஸ்வரிங்கிற அந்த பேர்லேயே வந்து ஒரு கம்பீரம் இருக்குது பார்த்தீங்களா உங்களுக்கு. இதில் உங்களுக்கு எந்த பொம்மை ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள்.
இன்றைக்கி வின்னர் யாருன்னு பார்க்கலாமா, இல்லை இன்னும் கொஞ்சம் கதை சொல்லிட்டு பார்க்கலாமா? நவராத்திரியின் இரண்டாம் நாளில் அம்பிகையை ராஜராஜேஸ்வரியாக அலங்காரம் செய்து வழிபட வேண்டும். நம்ம இன்னைக்கு வந்து அம்மனை வந்து ராஜராஜேஸ்வரி அப்படின்னு நம்ம அலங்காரம் பண்ணியிருக்கோங்க. வள வழிபாட்டில் மிக முக்கியமான தெய்வமாக கருதப்படுவாள் ராஜராஜேஸ்வரி. அரசர்களுக்கு எல்லாம் தலைவலியாக விளங்கக்கூடியவள் என்பது திருநாமத்தின் பொருள். அதாவது பெரிய பெரிய அரசர்களுக்கே ரொம்ப தலைவலியாக இருப்ப இருக்கிறவங்க தான் வந்து இந்த ராஜராஜேஸ்வரியா. தலையில் பிறை நிலவையும் கையில் கரும்பினையும் ஏந்தி ஸ்ரீசக்கர பீடத்தின் மீது அமர்ந்து அருள் கூடியவள் ராஜராஜேஸ்வரி. செல்வங்களையும் கேட்கும் வரங்களையும் ஆசைகளையும் அருளும் தெய்வமாக ராஜராஜேஸ்வரி வழிபடுகிறாள். பார்வதி தேவியின் மிக முக்கியமான வடிவங்களில் ஒன்றான ராஜராஜேஸ்வரியை வழிபட்டால் கேட்கும் வரங்கள் அனைத்தும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. நவராத்திரியின் இரண்டாம் நாளில் ராஜராஜேஸ்வரியை நீங்கள் எல்லாரும் வழிபட்டுக்கோங்க. என்ன வரம் கேட்குறீங்களோ கண்டிப்பாக கொடுப்பாளாம். ஸோ எல்லாரும் என்ன வரம் வேணுமோ அவள்கிட்ட கேட்டுக்கோங்க. கேட்டு வரத்தை வாங்கிக்கோங்க அவள்கிட்ட இருந்து. இன்னைக்கு என்னோட காஸ்டியூம் வந்து இங்கே ஃபேன் போடலங்க, ரொம்ப ஒழுகுது. ஹாய் சிஸ்டர், இன்றைக்கி ரெட் கலர் சாரீ, ஆனால் இது கொஞ்சம் ஆரஞ்சிஷாக தெரிகிற மாதிரி இருக்குது. நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க இந்த ப்ளூ ப்ளவுஸ் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இந்த ப்ளூ ப்ளவுஸே போட்டாச்சு. எனக்கு குழந்தை வரம் கொடுக்கணும் அம்மா. கண்டிப்பாங்க இலக்கிய அருண்குமார், கண்டிப்பாக நீங்கள் அடுத்த நவராத்திரிக்கு நம்ம வர்றப்ப கண்டிப்பாக நீங்கள் ஸோ கையில் குழந்தையோடு இருப்பீங்க. கண்டிப்பாக நான் வேண்டிக்கிறேன் உங்களுக்காக. நானும் இத்தனை தெய்வங்களை கேட்குறோம், கொடுக்காம விட்டுருவாங்களா உங்களுக்கு? Thank you sister.
ஆக்சுவலாக காலையில் ஒரு பக்கமாக கை ரொம்ப உழைஞ்சது. ஹாஸ்பிட்டல் போய் ஒரு ஊசிலாம் போட்டு வந்து தான் வந்தேன் நான். பட் என்னமோ லைவ் வந்ததும் ரொம்ப சுறுசுறுப்பான மாதிரி ஒரு ஃபீலிங் தான் எனக்கு. Thank you sister. இன்னைக்கு இன்னைக்கு நம்ம லைவ்ல வந்து பார்க்கலாமா யார் இன்னைக்கான வின்னர் அப்படின்னு? தம்பி அம்மா டைரி எடுத்துட்டு வா, அந்த டைரி மட்டும் எடுத்துட்டு வாங்க
மணிதரணி மணிதரணி இதா அம்மு மணிதரணி.
தம்பி. இன்னைக்கு வந்து யார் வின்னர் அப்படின்னு பார்க்கலாங்க. ஆக்சுவலாக அழகன் முருகன் சேனலில் வந்து மொதல் வந்து எட்டு வின்னர் வந்து நம்ம மலரின் பயணத்துலேருந்து எடுத்துட்டு லாஸ்ட் ரெண்டு வின்னர்ஸ் வந்து ரேண்டமாக இன்னை இப்போ நான் வந்து நான் வீட்டில் வந்து நோட் பண்ணி வச்சுட்டே வர்றாங்க யாரெல்லாம் வந்து லைவ் ஜாயின் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அழகன் முருகன் சேனல்லேருந்து நம்ம லைவ் நம்ம மலரின் பயணத்துலேருந்து யாரெல்லாம் ஜாயின் ஆகிருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து ஒரு ரெண்டு பேரை செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிருக்கேங்க. ஸோ தொடர்ந்து லைவ் வந்துட்டே வாங்க. ஸோ ஏன்னா நான் ஒன்பதாவது நாள் ரெண்டு பேர் லைவ் வந்து ரெண்டு பேர் வந்து மலரின் பயணத்தில் இப்போ தான் வீடியோஸ்லாம் பார்த்துட்டு வரீங்கனாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக நீங்கள் வின் பண்ண சான்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக தொடர்ந்து லைவுக்கு வாங்க. டெய்லி ஒரு பத்து நிமிஷம் மட்டும் வந்து என்ன அம்மன் அலங்காரம் எனக்கு தெரிஞ்ச சில திங்ஸ் வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். சரியாங்க? எல்லோரும் கண்டிப்பாக லைவுக்கு வாங்க. அப்படின்னா தான் வந்து நீங்கள் அடுத்து, அதாவது எட்டு பேர் ஆல்ரெடி செலக்ட் பண்ணி வச்சாச்சு. அடுத்த ரெண்டு பேர் வந்து இந்த லைவுக்கு வர்றவங்கள தான் சூஸ் பண்ணுவேன் நான். Hi sister Sindhu sister, hi, happy Navaratri, thank you sister. சரி, இன்னைக்கு வின்னர் யாருன்னு சொல்லிடலாம். மணிதரணி, மணிதரணி அப்படிங்கிறவங்க தாரு அட் ஏ ஜீரோ எயிட் அப்படின்னு போட்டிருப்பாங்க அவங்க ஐடி. ஸோ அவங்க இன்றைக்கி லைவ் வரலன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக நேற்று வந்திருந்தாங்கன்னு நினைக்கிறேன், இன்றைக்கி வரல அவங்க. ஸோ அவங்க தான் இன்னைக்கான வின்னர். செகண்ட் கிவ் அவேல செகண்ட் வின்னர் வந்து மணிதரணி தாரு எயிட் அப்படிங்கிறவங்க. ஆமாம் சிஸ்டர், கோல்டு ரேட் செமையாக இன்க்ரீஸ் ஆகிடுச்சி. சில்வர் ரேட்டும் ஒன் ஃபிஃப்டி டார்கெட்டை தாண்டி போகுது. இருக்கட்டும் சிஸ்டர், நம்ம பார்ப்போம். நம்ம சேர்க்குறதோ சேர்த்துட்டே இருப்போம். டெய்லி ஒரு நூறுரூபாயோ நூற்றி ஐம்பது ரூபாயோ நம்ம கணக்குக்கு எடுத்து வச்சுட்டே வருவோம். கண்டிப்பாக அது ஒரு பக்கம் கூடிக்கிட்டே தான் போகுது. அதை பற்றி கொஞ்சம் யோசிக்கிறப்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் சிஸ்டர் இருக்குது, கோல்டு ரேட்டெல்லாம் பற்றி யோசிக்கிறப்ப.
Thank you sister. இன்றைக்கி லைவ் வந்தவங்க எல்லாருக்கும் மிக்க நன்றி. ரொம்ப ரொம்ப thanks. இப்போ தான் கொஞ்சம் பேர் வந்திருக்காங்க.
இது
ஷியாம்லா ma'am hi. கொலு பாருங்கள், எங்கள் வீட்டு கொலு பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
வரவே இல்லை.
Your earrings are so beautiful. Thank you sister. Okay sister, நம்ம நாளைக்கு லைவ்ல பார்க்கலாம். நாளைக்கு என்ன அலங்காரம், அம்மன் அலங்காரம் அப்படிங்கிறத நம்ம நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு என்ன கலர்? இன்றைக்கி வந்து ரெட்டு, இன்றைக்கி வந்து ரெட் கலருங்கிற. அம்மா வாய்ஸ் கேட்கலையா?
கேக்குது.
மியூட்டில் போயிருந்தது, அதான் கேட்டேன்.
இவ்வளோ நேரம் கேட்கதாம செய்யுது, பேசணுமா? பாய் பாய் பாய்.
ஓகே சிஸ்டர், நாளைக்கு பார்க்கலாம். Good night, bye. அம்மனை எல்லாரும் தரிசனம் பண்ணிக்கோங்க. ராஜராஜேஸ்வரி கிட்ட கேட்ட வரங்கள்லாம் கிடைக்குமா? Bye sister, bye. இப்போ கேட்குதா சிஸ்டர்? திவ்யா ரமன், என் வாய்ஸ் கேட்கலன்னு சொன்னீங்களே, இப்போ கேட்குதா?
கேட்குதா லோகஸ்ரீ?
எனக்கு நின்றுச்சுமா.
Okay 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 sister, okay. Thank you sister. நாளைக்கு நாளைக்கு அம்மன் அலங்காரத்தோட நாளைக்கு சந்திக்கலாம். நாளைக்கு தேர்ட் வின்னர் யாருங்கிறதையும் சொல்கிறேன். Thanks for வாட்சிங் the channel. Bye. அழகன் முருகன் சேனல் பார்வையாளர்கள் அனைவருக்கும் அன்பான நன்றி. வணக்கம்.